அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் ஜெயக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டிவோர்ஸ் வழக்குகளில் ஜீவனாம்சம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஜீவனாம்சம் அப்படின்னா என்ன? ஜீவனாம்சம் வந்து பெறுவது எப்படி? அண்மையில் கூட ஒரு கிரிக்கெட்டர் அவர் தன்னுடைய மனைவியை பிரிய போகிறாரு, பிரிஞ்சிட்டாரு, அவருடைய சொத்துல இருந்து ஒரு 70% வந்து உங்கள் மனைவிக்கு போயிடுச்சு, அந்த மாதிரி தகவல் வந்துச்சு. அந்த ஜீவனாம்சம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஜீவனாம்சம் என்பது பொதுவாகவே நம்ம வந்து கணவனிடமிருந்து மனைவிக்கு பெறுவதுன்னு சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி பிரிவு 125 படி வழங்கப்படுவது. ஆனாலும் கூட கணவனிடமிருந்து மனைவி மட்டுமல்ல, பிள்ளைகளிடமிருந்தும் பெற்றோர், பெற்றோரிடமிருந்து பிள்ளைகள், இப்படி பலதரப்பட்ட அதாவது அது வாழ்வாதாரத்திற்காக வழங்கப்படுவது. அதை தான் ஜீவனாம்சம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் குறிப்பிடுகிற கணவன் மனைவி பிரச்சனையில் விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது ஜீவனாம்சம் வழங்குவதை சட்டப்படி அவர்கள் அணுகக்கூடிய சூழல் வந்து இரண்டு விதமான சூழல் இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் தனிப்பட்ட முறையில் இடைக்கால நிவாரணம் என்று கேட்டு நீதிமன்றத்தின் மூலம் அந்த வழக்கு நடைபெறும் வரை ஒரு குறிப்பிட்ட தொகையை கணவரிடமிருந்து மனைவி அவருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் பெறக்கூடிய நடைமுறை இருக்கிறது. இதை தாண்டி நிரந்தரமாக அவருடைய வாழ்நாள் முழுவதுமே கணவரிடமிருந்து பெறக்கூடிய அந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. முழுமையாக அவங்க வந்து இந்த வழக்கிலிருந்து இருவரும் பரஸ்பரம் பிரியும் பொழுது கணவரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சொத்தையோ மனைவி பெயரில் மாற்றி எழுதி வைப்பதும், அதை தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு தொடர்ச்சியான வருமானம் வருவது போல மாற்று ஏற்பாடு செய்வதும் ஒரு வழக்கம்.
இல்லை, மியூச்சுவல் டிவோர்ஸில் வந்து அது கொடுக்க வேணாம் அப்படிங்கிறாங்களா? அந்த மாதிரி
இல்லை, மியூச்சுவலில் வந்து அந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக முடிச்சிருவாங்க. அதில் வந்து பர்மனெண்ட்டு வந்து உங்களுக்கு நேரடியாகவே மந்த்லி கொடுக்கக்கூடிய விஷயம் வராது. ஆனால் விவாகரத்து வழக்குகளை பொறுத்தவரை ஜீவனாம்சம் என்பது நீண்ட காலம் வந்து வழக்கு நடைபெறக்கூடிய சூழல் இருப்பதால் அவர்கள் இடைக்கால நிவாரணமாக ஒரு இடைக்கால மனுவின் மீது குறுகிய காலத்தில் அந்த வழக்கு நடைபெறும் வரை ஒரு ஜீவனாம்சம் மாதந்தோறும் கொடுக்க வேண்டும் என்பது நடைமுறையில் இருக்கிறது. கணவருடைய அந்த அவருடைய சம்பளம்னு சொல்கிற அவர் மாதாந்திர வருமானம் மற்றும் அவருடைய இன்கம் சோர்ஸ் என்ன வகையிலலாம் அவருக்கு வந்து சொத்துக்கள் இருக்கிறது, இதை பொறுத்து தான் மனைவிக்கும் மற்ற இருவருக்கும் பிறந்த குழந்தைகளுக்குமான அந்த ஜீவனாம்சம் முடிவு செய்யப்படுகிறது. பொதுவாகவே ஜீவனாம்ச வழக்குகளில் பத்திரிகையில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரிக்கெட் வீரருடைய வழக்கெல்லாம், அதாவது என்னென்னா மக்கள் என்ன நினச்சிட்றாங்கன்னா ஒரு வழக்கில் கொடுக்கக்கூடிய தீர்ப்பினை உத்தரவை அனைத்து வழக்குகளுக்கும் பொதுவானதுன்னு நினச்சிட்றாங்க.
அதாவது விதிவிலக்குகள் விதிகள் ஆகாதுங்கிறது சட்டத்தில் ஒரு முறைப்படி சொல்லக்கூடியது. அந்த குறிப்பிட்ட வழக்கில் மனைவியோட கோரிக்கை என்ன, கணவர் அதற்கு வழங்குவதற்கான முன் வந்தது என்ன காரணம், இல்லை பரஸ்பர விவாகரத்தில் வழங்கப்பட்டதா, இது போன்ற பல நடைமுறைகளை பார்க்க வேண்டியிருக்கு. ஜீவனாம்சம் என்பது ஒரு வாழ்வாதாரத்திற்காக ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்கான, இன்னும் சொல்லப்போனால் இரண்டு தரப்பினருக்கு இடையில் இரண்டு தரப்பினரும் ஒத்துக்கொண்டு, இல்லை நீதிமன்றமே ஒரு ஒருதலை பட்சமாக கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பினை தான் ஜீவனாம்ச தீர்ப்பு என்று சொல்லப்படுகிறது. இதைத்தான் நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த ஜீவனாம்ச வழக்குகளை பொறுத்தவரை அந்த ஜீவனாம்சம் உத்தரவு விடப்பட்டு அந்த வழக்கில் மேலும் மேலும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று அதாவது மேல்முறையீடு சென்ற பிறகும் கூட இறுதியாக அந்த வழக்கினுடைய ஜீவனாம்சம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுவான தீர்ப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் மனைவி வந்து கணவரிடமிருந்து, கணவர் சரியான முறையில் வருமானம் இல்லாமல் மனைவி ஒரு நிரந்தர வருமானம் இருக்கும் பொழுது ஜீவனாம்சம் கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட செய்தியை நம்ம அனைவருக்கும் நம்ம சொல்லக்கூடியதுன்னா சட்டப்படியானது, மனைவிக்கு நிரந்தர வருமானம் இருந்து கணவருக்கு எதுவுமே அவருக்கு வந்து எந்த வகையிலுமே வாழ்வாதாரத்திற்கான தொகை எதுவுமே கிடைக்கக்கூட சூழல் இல்லைன்னா மனைவியிடமிருந்து கூட கணவர் ஜீவனாம்சம் பெற முடியும். இதுதான் வந்து இது அதிகப்படியான பொதுமக்களுக்கு தெரியாத ஒரு செய்தி. அதாவது யார் நிரந்தர வருமானம் பெறுகிறார்களோ அவரிடமிருந்து அவருடைய இணையர் பெற முடியும் என்பதுதான் ஜீவனாம்ச வழக்குகளில் உள்ள அதோடைய சாராம்சம். இன்னும் சொல்லப்போனால் ஜீவனாம்ச வழக்குகளை பொறுத்தில் இப்போது சமீப காலங்களில் நடைபெறும் வழக்குகளில் மீடியேஷன் என்று சொல்லக்கூடிய சமரச தீர்வு மையங்களில் இரண்டு தரப்பினருக்கும் இடையே பேசி வழக்கை நீண்ட காலம் இழுக்காமல் அதை நிலுவை செய்யாமல் அதை உடனடியாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதன்படி அந்த சமரச தீர்வு மையத்தில் மீடியேட்டர் என்று சொல்லக்கூடிய சமரசம் செய்யக்கூடிய வழக்கறிஞர்களோ இல்லை ஓய்வு பெற்ற நீதியரசர்களோ இடம்பெற்றிருப்பார்கள். அவர்கள் இரண்டு தரப்பினரையும் பேசி அவர்களுக்கு இடையில் ஒரு சுமூகமான ஒரு முடிவை கொண்டு வருவார்கள். அதன்படி மாதந்தோறும் என்ன தொகை என்பது முடிவு செய்யப்படும். அதன் பிறகு வந்து அதை உத்தரவாக நீதிமன்றம் கொடுக்கப்படும். இதில் வந்து மேல்முறையீடோ மற்றதோ கிடையாது. இதையெல்லாம் இன்னொன்று, குழந்தைகளுக்கான கல்வி செலவு மற்றும் மருத்துவ செலவு இது போன்ற செலவினங்களை அந்த கணவரிடமிருந்து மனைவி, அது கார்டியன், ஏன்னா குழந்தைகள் மைனராக இருக்கும் பட்சத்தில் மனைவி கேட்டு வாங்க முடியும். அதற்கான மனுவையும் தனியாக தாக்கல் செய்யலாம். பள்ளி காலங்களில் இந்த இப்போதைய ஜூன் ஜூலைலாம் பார்த்திங்கன்னா அந்த விவாகரத்து வழக்குகளில் சம்மந்தப்பட்ட கணவன் மனைவிக்கு இடையில் பிறந்த குழந்தைகளுக்கு பள்ளி கட்டணத்தை யார் கட்டுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது போன்ற நிலையில் நீதிமன்றமே பள்ளி கட்டணத்தை உடனடியாக கட்ட வேண்டும் என்பது உத்தரவிடும். அதற்கான இடைக்கால நம்ம ஜீவனாம்ச மனுக்கள் தாக்கல் செய்யப்படும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஜீவனாம்சம் என்பது ஒரு குடும்பத்தில் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்துவதற்கும் உரிய தொகையாக கொடுக்கப்படுவதால் நீதிமன்றத்தில் இந்த ஜீவனாம்ச வழக்குகளை பொறுத்தவரை ஒரு குறுகிய காலத்திலே அந்த மனுக்களை முடிக்கக்கூடிய நடைமுறை இருக்கிறது. அது பெண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது போன்ற வழக்குகளை பாதிக்கப்பட்டவர்களோ மற்றவர்களோ அணுகும் பொழுது எதிர்த்தரப்பினர் அதிகப்படியான மனுக்களை மேலும் மேலும் அவர் தாக்கல் செய்து வழக்கை இழுக்காமல் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மனைவி என்ற அடிப்படையில் அதனை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பது நீதிமன்றமே அறிவுறுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ஜீவனாம்ச வழக்கை பொறுத்தவரை விவாகரத்து வழக்கோடு தொடர்புடையது இருந்தாலும் இந்த வழக்கிலே இது தனிப்பட்ட முறையில் வழக்கு நடைபெறும் காலத்திலே வழங்கக்கூடிய அதை தனி மனுவாக கூட நீங்கள் தாக்கல் செய்யலாம். அந்த அடிப்படையில் இது மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக இந்த ஜீவனாம்சம் குறித்த நம்முடைய செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.